அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பஅத். கண்ணியத்திற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய கனிவான ஒரு கவனத்திற்கு அன்பார்ந்தவர்களே, நமது பிள்ளைகள் எல்லாம் நல்ல முறையில் உருவாகி நல்ல ஒரு மார்க்க ரீதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அவர்களுடைய இம்மையுடைய வாழ்க்கையும் மறுமையுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுவோம். வீட்டில் ஏதாவது ஒரு சேட்டை செய்தாலுமே கூட ஹசரத் அவர் இந்த மாதிரி பண்றாரு, கொஞ்சம் சரி செய்யுங்க என்று உரிமையோடு ஹசரத்துமார்கள்ட்ட அவர்களுடைய குறைகளை சொல்லி சரி செய்வதற்கு நாங்கள் முன்வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இங்கு பிரச்சனை என்னவென்று பார்த்தால், ஹசரத்துமார்கள் ஒரு சில விஷயங்களை பெற்றோர்களிடத்தில் கோரிக்கையாக வைக்கும் பொழுது அதில் கவனக்குறைவாக இருக்கிறோம். அப்படி என்ன கோரிக்கை வச்சிங்க, என்ன நம்ம கவனக்குறைவாக இருந்தோம் என்று உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். அது நம்முடைய பிள்ளைகளுடைய ஒரு நலவுக்காக வேண்டி தயவு செய்து தாய்மார்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து இதில் கொஞ்சம் பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிங்க. நம்முடைய சின்ன பிள்ளைகளிடத்தில் நம்முடைய இந்திய கவர்மெண்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்கள், லைசன்ஸ் இல்லாதவர்கள் வாகனம் ஓட்டக்கூடாது. அது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய பிள்ளைகள்கிட்ட இருசக்கர வாகனத்தை பைக்கை கொடுத்து ஓட்ட வைக்கிறோம். பக்கத்தில் ஜாமான் வாங்குறதுக்கு அனுப்பி விட்டோம், பக்கத்தில் இங்கே போகிறதுக்கு அனுப்பி விட்டோம்னு சொல்லி நாம் அவர்களை வந்து என்ன செய்கிறோம், நாமளே அவர்களுக்கு இருசக்கர வாகனத்தை கொடுத்து அவர்களை நாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி போயிடுது. பக்கத்தில் தானே போறாரு அப்படின்னு ஒரு வகையில் இருந்தாலுமே கூட பக்கத்தில் போகிற நமது பிள்ளை எப்படி போறாருன்னு தெரியுதா? அவருக்கு ஓட்ட தெரியுது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அவர் எப்படி போறாரு தெரியுமா? அவ்வளவு வேகமாக போறார், திடீர்னு போறார். ஒரு இடத்துல பார்த்து வளையணும், எப்படி அந்த இடத்துல நம்ம நம்முடைய வாகனத்தை செலுத்தணுங்கிற எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லாம வேகமா போறாரு. ஒரு சில பிள்ளைங்க பார்க்குறோம், புல்லட்டை கொடுத்து விட்றாங்க. அல்லாஹ் அக்பர். நம்ம எல்லாருக்கும் ராயல் என்ஃபீல்டு புல்லட் எல்லாருக்கும் தெரியும். அது சாஞ்சா நம்மளால கூட அவ்வளோ சீக்கிரம் தூக்கி நிப்பாட்ட முடியாது, அவ்வளவு கனமானது. அதை ஓட்டிக்கிட்டு பறக்கிறாரு, ரொம்ப வேகமா போய் திரும்புறாரு, வர்றாரு. ஏதோ ஒரு ஸ்டாண்டு போடும்போது கூட, வாகனத்தை நிப்பாட்டும் போது புல்லட்டை ஸ்டாண்டு போடும் போது கூட சாஞ்சிருச்சுன்னு வைங்க, தூக்க முடியாது. அப்போ இவ்வளவு ஆபத்துகள் இருக்கும் பொழுது சாதாரணமாக அந்த பிள்ளைகளை நம்ம வந்து என்ன செய்யறோம், வண்டியை கொடுத்து அங்கே போயிட்டு வா இங்கே போயிட்டு வான்னு நாமளே அவர்களுக்கு நம்ம ஆஹ் வழிவகுத்து கொடுக்கும் பொழுது பிள்ளைகள் அதை என்ன செய்வாங்க, நல்ல சாதகமாக பயன்படுத்தி கொள்வாங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் தூரம், கொஞ்சம் அவர் ரெண்டு கிலோமீட்டர் போனவர் அப்படியே தூரம் தூரமாக போக ஆரம்பிப்பார். எந்த அளவுக்குன்னா இதையும் நம்ம சொல்கிறோம், பிள்ளை எப்போ பாரு பைக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறான், பைக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறான், பைக்கு இல்லைனாக்கா அடம் பிடிக்கிறான்னு நாம அசரத்துமார்கள்ட்டயே சொல்கிறோம். அதே நேரத்தில் அதை கொடுக்காதீங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னா அதை நம்ம செய்யறதும் கிடையாது. ஆனால் பைக்கு இருக்கிறான்னு சொல்லி நம்ம பிள்ளைகள் மேலேயே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். இது எந்த விதத்தில் நியாயம்?
கொடுப்பதும் நம்ம தான், கொடுத்துட்டு அவன் பைக்கு கேட்குறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றது நம்ம தான்னா இது எப்படி இதுக்கு நாம தீர்வு காண்பதுன்னு தெரியல. அதனால் அன்பாத இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, குறிப்பாக தாய்மார்கள், தயவு செய்து இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் வேகமாக போகிறது ரொம்ப ஒரு அவங்களுக்கு ஒரு விருப்பமானதாக, வேகமாக போகிறது வந்து ஒரு ஒரு கெத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு பிள்ளைங்கள் மத்தியில் ஒரு பரவலாக இருக்குது, நாம தான் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக வேகமாக போகிறாங்க. ஒரு சிலர் அர்ஜென்ட்டுக்காக வேகமாக போகிறாங்க. இப்போ பெரியவங்க இருக்கிறாங்கன்னா நேரம் தவறிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் வேகத்தை கூட்டி வண்டி ஓட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த சிந்தனை கிடையாது. அந்த ரோட்டில் வேகமாக போகணும், அப்படி போனால் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி. ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு வண்டி கொடுக்குறோம், வெளியே எப்படி ஓட்டுறாங்கன்னு நமக்கு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஆனால் வெளியே இந்த மாதிரி செய்தி வந்த பிறகு பிள்ளைகளை கண்டிப்போம். ஆனால் திரும்பி நாமளும் என்ன செய்வோம், கொஞ்சம் நாலஞ்சு நாளில் பைக்கை கையில் கொடுத்து நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லுவோம். அதனால் அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளை, குறிப்பாக தாய்மார்கள், நாம் பக்கத்தில் நல்லா ஓட்டுறாரு, பக்கத்தில் அப்படி ஏதோ சிரமமாக இருக்குது, போகிறோம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நாம் அவங்களுக்கு அடிக்கடி கொடுத்து அவர்களுக்கு பழக்கத்தை ஏற்படுத்தி கடைசியில் அவர்கள் பைக் இருந்தால் தான் போவேன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அவங்க வர்றதுக்கான காரணமே நாமளாகவே ஒரு வழியை வகுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் தாய்மார்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர்களுக்கு வந்து வண்டியை கொடுத்து அவர்களை வந்து ஊக்குவிக்காதீங்க. அதிகம் அதிகமாக அவர்களுக்கு வாகனத்தை கொடுத்து அவர்களை அதிலேயே அவர்களுக்கு அதிகமாக நாட்டம் வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சிடாதீங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நமது பிள்ளைகள் ரோட்டில் போகும் பொழுது கவனம் குறைவாக நிறைய இடத்துல போகிறாங்க, நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் இதில் கொஞ்சம் கவனம் விடுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமது பிள்ளைகளை நல்ல முறையில் சாலிகான பிள்ளைகளாக உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தரணும். அல்லாஹ் அதை பொருந்தி கொள்ளணும். நமது பிள்ளைகள் மூலியமாகவோ அல்லது நமது மூலியமாக யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத அளவுக்கு நாம் ரொம்ப பார்த்து பார்த்து கவனமாக இருக்கணும். இன்றைய காலகட்டம் ரொம்ப மோசமான காலகட்டமாக இருக்குது. அதனால நல்லா ஓட்ட வண்டி ஓட்ட தெரிஞ்சதா இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருத்தன் வந்து ஏதாவது ஒரு இடையூறு கொடுக்கறத பார்க்கணும். அந்த அடிப்படை நம்ம பிள்ளைகளுடைய விஷயத்துல, வாகனம் கொடுக்குற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமது பிள்ளைகளை நல்ல ஒரு சாலியான பிள்ளைகளாக மாற்றி நாளை மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.